ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு சாஃப்டான ஒரு பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு அப்படியே அவ்வளோ சாஃப்ட்டுங்க. சூப்பரான ஒரு டேஸ்ட்டான ஒரு இட்லி தாங்க பண்ண போகிறோம். இந்த இட்லி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதுவும் இல்லாமல் நம்ம இந்த மெஷர்மெண்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. நீங்களும் யார் வேணாலும் செய்யலாங்க. அப்படி ஒரு சாஃப்டான டேஸ்ட்டான ஒரு இட்லி தாங்க பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த கப்பில் தாங்க எடுத்திருக்கேன், டம்ளரில். நீங்கள் உங்ககிட்ட கப்போ டம்ளர் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஆறு டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. நான் வந்து இட்லி அரிசியில் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிலே சேர்த்துக்கோங்க. ஆறு டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ இது தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இட்லி அரிசி தான். இதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி இட்லி அரிசியை ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கழுநீர் பிடிச்சி எடுத்துக்கோங்க. கழுவி இந்த தண்ணி நல்லா ரிமூவ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி கழநீர் வரும். நம்ம ஃபஸ்ட்டே நம்ம அரிசியை கழுவி எடுத்து ஊற வச்சோம்னா இட்லி நல்லா வருங்க. இப்போ தண்ணி ரிமூவ் பண்ணியாச்சு. மறுபடி ரெண்டு தடவை நான் அலசி எடுத்துகிட்டு இப்போ நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ உளுந்து எடுத்துக்கலாங்க. ஆறு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்துங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் சேம் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து நம்ம உடம்புக்கு வந்து குளிர்ச்சி, ரெண்டாவது இட்லிக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும், அதுதான் காரணம். இப்போ இதை ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒரு மணி நேரம் ஊறினாலே நமக்கு போதுமானது. அதுக்கு மேலே ஊற வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை தான் இல்லை. இட்லி ஊற வைக்கலே ஊற வச்சுக்கலாம். மூணு மணி நேரம் ஊற வச்சாலும் வச்சுக்கலாம். நம்ம அது நம்ம இஷ்டம்தான். ஒரு மணி நேரமே இதுக்கு போதுமானது. ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜவ்வரிசி தாங்க டைம் ரொம்ப எடுக்கும் ஊறுறக்கு. இப்போ ஜவ்வரிசி நல்லா ஊறி வரணும்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஜவ்வரிசி ஆறுக்கு ஒரு டம்ளர் உளுந்துன்னா அரை டம்ளர் வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க அதே டம்ளரில். இப்போ இந்த ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு தடவைக்கு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. தண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சுடு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இதை வந்து ஒரு அஞ்சாறு மணி நேரமாவது நல்லா ஊறணுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், சாஃப்டாக வரும். இட்லி சாஃப்டாக வர்றதுக்கு இந்த ஜவ்வரிசியும் ஒரு காரணங்க. மாவும் நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குங்க.
இங்கே பாருங்கள், இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும், ஜெல்லியாட்டம் வந்துடும். இது அப்படியே இருக்கட்டுங்க. இந்த ஜவ்வரிசியை தனியாக அடித்து எடுக்கணுங்க. நம்ம அரிசியோட போடையில் சம்டைம்ஸ் அரைப்படாமல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ உளுந்து நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே கிரைண்டரில் உளுந்த மாவு தான் ஃபஸ்ட்டு அரைக்கணுங்க. நம்ம உளுந்து போட்டுக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வெறும் உளுந்தை மட்டும் ஃபஸ்ட்டு போடுவோம். போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உளுந்து போட்டுட்டோங்க. நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். உளுந்து எல்லாத்தையும் போட்டாச்சு. லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துறாங்க சேர்த்துற வேண்டாம். லைட்டாக அப்போ தேவைங்கிறப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் மாவு நல்லா ஆகும் இட்லி. உளுந்து நிறைய சே சேர்த்தாலும் மாவா இட்லி வராது. ரெண்டாவது உளுந்துக்கு கொஞ்சம் தண்ணி கரெக்டாக தெளித்து தெளித்து தாங்க ஆட்டணும். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. மாவு நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பந்து மாதிரி வரணும், அப்படி ப்ளஃபியாக வரணும். அந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும், அதுதான் கரெக்டாக வரும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது ஒரு கிரைண்டரை பொறுத்துங்க. என்னோடய கிரைண்டர் வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் ஆட்டு விட்டுரும் உளுந்து போட்டோன்னா. இப்போது தண்ணி இந்தளவுக்கு நம்ம வச்சுருக்குறோம். அரிசி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் போட்டு போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். உளுந்த மாவு தோண்டி தனியாக எடுத்து வச்சாச்சுங்க ஒரு பாத்திரத்தில். நம்ம கல் கழுவ தேவையில்லை, அப்படியே அரிசி போட்டுடலாம். இப்போ அரிசி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் போட்டு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, பார்த்து கரெக்டாக ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த ஜவ்வரிசியை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. அரிசி கூட சேர்த்துங்க, அப்போ தான் நல்லா ஆட்டுப்படும். இப்போ ஜவ்வரிசி இதை நம்ம சேர்த்தாச்சு. மாவு அரை ஆட்டுப்படுது. இதை நல்லா ஓரளவுக்கு ஆட்டி வரணும். இப்போ ஓரளவுக்கு ஆட்டிகிட்ருக்குங்க. நம்ம கையில் தொட்டோம்னா ரவை மாதிரி வரக்கூடாது, லைட்டாக வந்து கொஞ்சம் நைஸாக இருக்கணும். ரொம்ப நைஸாக மாவு நெகு நெகுன்னு இருக்கக்கூடாது. லைட்டாக தொட்டோம்னா நர நரன்னு இருக்கணும். அந்தளவுக்கு மாவு தோண்டிக்கோங்க.
இப்போது ரெண்டு அரிசி மாவையும் உளுந்த மாவையும் நம்ம கலக்கிக்கலாங்க. இப்போ அரிசி மாவு எல்லாம் ஆட்டுப்பட்டுருச்சு, உளுந்து எல்லாம் போட்டு இப்போ அதை நம்ம கைகளால் நம்ம கரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ உப்பு போட்டு கரைச்சிக்கலாங்க. கரைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு போட்டுக்கோங்க, கரெக்ட் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம கைகளால் நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இப்போது கை ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா அடி ரொம்ப இது பண்ண வேணாம், ஓரளவுக்கு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ மூடி போட்டு ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் நைட் ஆட்டி வச்சிங்கன்னா மார்னிங் வந்து இட்லிக்கு ரெடி ஆயிரும். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்துருச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், மாவு அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இப்போ நம்ம இட்லி தட்டில் துணியை போட்டு இட்லி துணி நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. ஈரமாக இருக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நமக்கு ஒட்டாமல் கிடைக்கும். நான் துணி போட்டு தான் செய்கிறேன். நீங்கள் நார்மல் இட்லி தட்டுனா எண்ணெய் தடவி கூட சேர்த்துக்கோங்க. இதே மாவு நம்ம தோசை பணியாரம் எல்லாத்துக்கும் பண்ணலாம். இது அரைச்சி வச்சிட்டா போதுங்க. எல்லாமே சாஃப்டாக வருங்க. தோசையும் அதே மாதிரி முருகலாக வரும், சாஃப்டாக இருக்கும். இட்லி பஞ்சு பஞ்சாட்டம் இருக்குங்க. அப்படி ஒரு இட்லிங்க. இப்போ ம தண்ணி கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இட்லி மாவை தட்டில் பாத்திரத்தில் வைக்கணுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நான் உங்களுக்கு தட்டிலே போட்டு காமிக்கிறேங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. துணியில் ஒட்டாமல் வருங்க தண்ணி தெளிச்சிங்கன்னா. ரொம்ப தெளிக்க வேணாம், லைட்டாக தெளிச்சுங்க. இங்கே பாருங்கள், துணியில் கொஞ்சம் கூட ஒட்டல. பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குங்க. இட்லி பார்த்தாலே தெரியுது. நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். செம்ம சாஃப்ட்டுங்க. அப்படியே அமுத்தினோம்னா அப்படியே அமுங்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.